Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம வெள்ளை முடியை நிரந்தரமாக கருப்பாக்குறதுக்கு சூப்பரான ஒரு நேச்சுரலான ஹோம் ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. கண்டிப்பாக நமக்கு ஹோம் ரெமெடினாலே கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் 100% நேச்சுரலான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ப்ளஸ் வந்து நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இங்கிலீஷ் மெடிசன்ஸை விட இப்போ நம்ம ஏதாவது டை அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப நல்லா வேலை செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம சேனல் பற்றி சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாப்பாடு செய்கிறதுக்கு அரிசி ஊற வச்சுவோம் இல்லைங்களா? ஊற வச்ச அப்புறமா அரிசி கழுவி அந்த தண்ணி கீழே ஊற்றுவோம். அந்த தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசி கழுவுன உடனே அந்த தண்ணியை ஊற்றிட்டு ரெண்டாவது தடவை கழுவும் போது வருது இல்லைங்களா, அந்த தண்ணியை ஒரு 2 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அதை ஊற்றிக்கோங்க. இரும்பில் கடாயோ இல்லை இரும்பில் ஏதாவது பாத்திரம் வச்சுருக்கீங்கன்னா அதில் பண்ணுங்கள். ஒரு வேளை அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதை இந்த மாதிரி ஸ்டீலோ இல்லை அலுமினியமில் கூட பண்ணலாம். இப்போ இதை அடுப்பு மேலே வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற அன்றாடம் அதே தாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து பண்ணியிருந்தப்ப இந்த மாதிரி நான் ரொம்ப நல்லா வேலை செஞ்சதுன்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. உப்பு சேர்க்கும் போது ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே கேட்டிருந்தாங்க, எதுக்காக உப்பு சேர்க்கணும், உப்பு சேர்த்தா ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமா அந்த மாதிரிலாம். ஆனால் கண்டிப்பாக எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராதுங்க. மெயினாக வந்து நமக்கு உப்பு சேர்க்கறதுனால நம்மளோட தலையில் இந்த இச்சிங் ப்ராப்ளம்லாம் இருக்குது, ரொம்ப நமைச்சல் அந்த மாதிரி ஏதாவது வந்து இருக்குது அப்படின்னா வெள்ளை முடி வரதுக்கு ஆரம்பிக்கும் போது அந்த மாதிரி நமைச்சல் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்தால் கூட இந்த உப்பு சேர்க்கறதுனால நமக்கு அந்த மசாஜ் பண்ணும்போது அந்த இடத்துலேருந்து டேண்ட்ரஃபும் சரி, ப்ளஸ் ஏதாவது நமைச்சல் அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலுமே அது ரிமூவ் ஆகிடும், சரியாயிடும். அதனால் கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கப் அளவுக்கு அரிசி கழுவுன தண்ணியில் நாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட கூடவே நம்ம இன்னும் ஒரு 2 இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணியை சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. லாஸ்ட்டு சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக இது வந்து கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அப்போ வந்து இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு அதோட கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக டீ போடுறோம் இல்லைங்களா, அந்த டீ தூள், மசாலா டீ தூள்லாம் சேர்க்க வேண்டாம். நார்மல் டீ தூளை நல்லா ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. உப்பு எந்த அளவுக்கு சேர்த்துருக்கோமோ அதே அளவுக்கு தான் இந்த டீ தூளை நம்ம சேர்த்துக்கணும். ப்ளஸ் இதில் ஒரு 4 எலுமிச்சைப்பழம் இலை இருக்குது இல்லைங்களா, அந்த இலை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு வேளை உங்கள்கிட்ட வந்து எலுமிச்சை இலை இல்லைன்னா, பக்கத்தில் வந்து அரைக்கீரை செடி இல்லை, இல்லை எலுமிச்சை இலை கிடைக்காது அப்படின்னா எலுமிச்சை பழம் வாங்கி நீங்கள் வீட்டில் வந்து சமைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த சமைச்ச அப்புறமா அந்த தோல் வந்துருக்கு இல்லையா, அதையும் நம்ம இதில் போட்டு செஞ்சுக்கலாம். ஒரே ஒரு எலுமிச்சை பழம் அந்த தோல் வந்து நம்ம புழிஞ்சிட்டு அதை வந்து இங்கே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது கொதித்து கொதித்து 2 கப் தண்ணி ஒரு அரை கப் அளவுக்கு வர அளவுக்கு நம்ம இதை கொதிக்க வைக்கணும். ஃபுல்லாக வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம். லாஸ்ட்டு சிம்மில் பொறுமையாக இது கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து லாஸ்ட்டு ஃப்ளேமுக்கு வந்த அப்புறம், அதாவது லாஸ்ட்டு ஸ்டேஜுக்கு நமக்கு அந்த கால் கப்புன்றது, இப்போ 2 கப் தண்ணின்றது அரை கப்புன்றது, இப்போ நம்ம ஒரு கப்பு வச்சோம்னா கால் கப் அந்த மாதிரி அளவுக்கு, இப்போ 4க்கு ஒரு பங்கு நமக்கு வர மாதிரி நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வர வரைக்கும் இதை கொதிக்க வைக்கலாம். நடுவில் நடுவில் இந்த மாதிரி கலக்கி விடணும். இது எதனாலனா, நம்ம இந்த டீ தூள் போடுறோம் இல்லைங்களா, அந்த டீ தூள் வந்து இந்த சைட்லலாம் போயிட்டு அப்படியே மேலே ஏறிக்கும். ப்ளஸ் உள்ளுக்குள்ளே மட்டும் நமக்கு அப்படியே இருக்கும். இப்போ டீ போடும்போது எப்படி நம்ம நடுவில் நடுவில் கலந்து வைப்போம், அதே போல் இதை வந்து நம்ம கலந்து கலந்து விட்டு நல்லா வந்து கொதிக்க விடணும். பாருங்கள், இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதை அப்படியே வந்து லாஸ்ட்டு சிம்மில் போட்டு பொறுமையாக கொதிக்க வைக்கலாம். இது நல்லா கொதிச்ச அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்கள், நான் சைடில் இருக்கிற அந்த டீ தூள்லாம் ஜஸ்ட் வந்து லைட்டாக நடுவில் நடுவில் நல்லா கலந்து விடுறேன். அப்போ தான் வந்து இது உள்ளுக்குள்ளே வந்து ஃபுல்லாக இறங்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட 2 கப்புன்றது அரை கப் அளவுக்கு வந்துருச்சு. கொதிச்சு கொதிச்சு இந்த அளவுக்கு இந்த கலரும் சேஞ்ச் ஆகி ப்ளஸ் இந்த கன்சிஸ்டன்சிக்கும் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே இறக்கிக்கலாம். சைட்லலாம் பார்த்தீங்கன்னா டீ தூள் வந்து நான் எடுத்து எடுத்து வச்சு தான் கொதிக்க வச்சுருந்தேன். அதனால் ஜஸ்ட் லைட்டாக தான் இருக்குது. இதுவே இரும்பு பாத்திரத்தில் நீங்கள் செஞ்சிங்கன்னா இதை அப்படியே அந்த பாத்திரத்தில் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஒரு நல்ல சில்லுன்னு அப்புறமா வந்து அதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். மெயினாக வந்து நம்ம கொதிக்கும் போது லாஸ்ட்டு சிம்மில் வச்சு தான் கொதிக்க வைக்கணும். இல்லைன்னா ஃபுல்லாக ஹையில் வச்சிட்டோம்னா தக தக தகன்னு கொதிக்கும் போது நமக்கு அப்படியே ஃபுல்லாக வந்து எல்லா பக்கமும் ஒரு மாதிரி ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடிக்கு வந்து கலரும் போது கையில் ஆவி அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால லாஸ்ட்டு சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வந்து கொதிக்க விடுங்க. அதை நல்லா கொதிக்கும் போது அதோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இறங்கி தண்ணிக்குள்ளே வந்துடும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கொதித்து அந்த தண்ணி ஃபுல்லாக எக்ஸ்ட்ராக்ட் வெளியில் வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். நல்லா சில்லுன்னு ஆறுன அப்புறமாவும் நீங்கள் வடிகட்டலாம். உடனே வந்து யூஸ் பண்ணணும்னு கிடையாது. ஆனால் இரும்பு பாத்திரத்தில் வைக்கும்போது நீங்கள் மூடி வச்சுட்டு ஒரு நைட் ஃபுல்லாக கூட வச்சுட்டு அடுத்த நாள் யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஒரு வேளை இரும்பு பாத்திரம் இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உடனே வடிகட்டிட்டு கூட வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம இந்த பாத்திரத்தை வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம 2 கப் தண்ணின்றது அரை கப்புக்கு வந்துருச்சு. நான் இதை வடிகட்டி கொண்டு வந்துடுறேன். இப்போ வடிகட்டியாச்சு. வடிகட்டி கொண்டு வந்த அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். காஃபி பவுடரையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஸ்ப்ரே பாட்டில்லையோ இல்லை ஒரு பாட்டிலில், ஒரு வாட்டர் can காலி நம்ம சின்னதாக ஜூஸ் பாட்டில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டில்லையோ ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றி வச்சுட்டு நம்ம வந்து தினமும் இதை அப்ளை பண்ணலாம் தலையில். நீங்கள் இதை ஃபஸ்ட்டு தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அடுத்த நாள் குளிக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. ரெகுலராக இதை நீங்கள் தினமும் அப்ளை பண்ணலாம். தலையில் எண்ணெய் போட்டிருக்கக்கூடாது இதை அப்ளை பண்ணும்போது. வாரத்தில் உங்களுக்கு எத்தனை நாள் வந்து தலையில் வந்து தலை கசக்குன அப்புறமா சுத்தமாக இருக்குது, ஆயில் யூஸ் பண்ணலைன்னும் போது அந்த டைமில் நீங்கள் இதை போட்டுக்கலாம். வாரத்தில் எத்தனை தடவை நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அதே மெத்தடில் பண்ணலாம். எதுவுமே சேஞ்சஸ் கிடையாது. இதை அப்ளை பண்ண அப்புறமா கண்டிப்பாக ஹேர் வாஷ் பண்ணணும் அந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு நம்ம இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா சில்லுனான அப்புறமா. இப்போ நல்லா சூடாக இருக்குது. நான் ஆறின பிறகு ஒரு பாட்டிலில் ஊற்றி இதை வச்சுட்டு, ஸ்ப்ரே பாட்டிலெல்லாம் சின்ன சின்ன பாட்டில் இப்போல்லாம் குட்டி குட்டி கடையிலலாம் கூட ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. அதில் போட்டுக்கிட்டோம்னா நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஃபுல்லாக வந்து தலைமுடி ஃபுல்லாக நனையிற மாதிரி பண்ணுங்கள். இது அதிகமான குவான்டிட்டியில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சு 1 வீக் வரைக்கும் நம்ம ஒரு தடவை ரெடி பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ சூப்பரான ஒரு ஈஸியான நேச்சுரலான ஹோம் ரெமெடி ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம சேனல் பற்றி சஜஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் ஆகிடுச்சு. நடுவில் வந்து கொஞ்ச நாள் வீடியோஸ்லாம் பண்ணாதனால அதுக்கப்புறமா சேனல்ஸில் வியூஸோ சப்ஸ்கிரைபர்ஸோ அந்த அளவுக்கு என்கரேஜ் ஆகலை. ஆனால் நம்ம சேனலில் கிட்டத்தட்ட 2100 வீடியோஸ்க்கு மேலே எல்லாமே புதுசாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான புது வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.